எப்படி இருக்கிற? நல்லா இருக்கியா? நல்லா தூங்குனியா? இவன் எப்பயுமே ராஜா மேலே நின்று தான் வாக்கு கேட்பா அப்படியாம்மா. இவனுக்கு துளு கேட்பானாமா. அவங்க அப்பா அப்படி சொல்லியிருக்கிறான். அப்படியே தட்டுனா ஏய் அப்படின்னு விழும். அப்படிதான்டா, ஏய் என்ன விழணும். நம்ம இது அப்படிதான், அதுதான் நம்மளோட வேலை. சரி வாடா, கொஞ்சம் நிப்பாட்டு, நிப்பாட்டு. அதுக்கு நிப்பாட்டுறா, பண்ணி விட்டுறேன். என் மகன் அது கூட ஆன்மாத்துக்கு கொடுத்துட்றேன். சரியா? மாற்றி அனுப்பிச்சு விட்டுறேன். சரியா? போடா. சரியாடா? தெரியக்கூடாது, சத்தமில்லாம இருக்கணும். தெரிஞ்சதுன்னா வெட்டிப்பிடுவோம் உனக்கு. அங்கே தொழில் ஸ்டாப் பண்ணிடுவோம். அது வேண்டாம். உன் மாமன் வந்ததுக்கப்புறம் அவனை கொஞ்சம் அப்படி அப்படி வளர்த்து விட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம். சரியா? அப்போ அப்படி ஒரு இது வரும். அப்புறம் நம்ம அப்படி ஒன்று வரும், அப்படி கெத்து வரும். அந்த மாதிரி சரியா? அது வேணாம், மாவளுக்கே தெரியாது இப்போ நான் பேசணும்.
ஏப்பா இல்லை புறவுக்கு போங்க, புறவுக்கு போங்க, புறவுக்கு போங்க.
போதுமா தாயே? அது உனக்கு சொல்லியிருக்கிற இது உன் வீட்டுக்கு.
ஆமாம், புறவுக்கு போங்க.
சரியா? அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நிம்மதி இருக்குது, ஆனால் வருமானம் தங்க மாட்டேங்குது.
ரெண்டு பேரும் இருந்தாலும் சரி, ஒரு ஆள் இருந்தாலும் சரி, புறவுக்கு போங்க. இல்லைனாக்கா கடைசியில் கேட்டு கடைசியில் வாங்க போங்க.
அப்படிதானடா?
இல்லையா நாங்கள் எழுந்துச்சு வெளியே போயிடுவோம்.
உண்மைன்னா உண்மை, தப்புன்னா தப்புன்னு சொல்கிறேன்.
ஏப்பா கார வாசல் தானே போங்க.
ஏன்னா
ஆமாம், ஆளுங்க ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு சொல்லிட்டு போங்க, அப்படியே போங்க.
எனக்கு நீ வந்து மேல் மாடியில் வேணாங்கிறான். சரியா தாயி?
பத்து பேர் நின்றுட்டு இருப்பாங்க,
இனிமேல் மேல் மாடியில் வேணாம், கீழே ஒரு சிம்பிள் ஒரு கிழக்கு பார்த்து வீடு கிடைச்சா அமைஞ்சு கடை.
ஏங்க கார வாசல் தந்துட்டு போங்க.
சரியா?
ஆமாம், வெளியே நிற்கிறீங்களா?
ஆ பண்ணுறான். ஒரு இடம் அமுச்சு விட்றேன், உன்னை தேடி வரோம்.
அவர் வெளியே வந்துடுவார். என்ன பண்ணுறது?
அந்த இடத்த ஒரு கம்மி ரேட்டுக்கு வரும்.
வெளியே வரட்டா?
ஏய் உங்கள் மாமன்கிட்ட கேள்றேன், அவன் பண்ணி கொடுப்பான்.
அடப்பா, ஒரு ஆமாம், போம்மா போகிறதுக்கு இந்த
இவன் எதுவுமே கேட்க மாட்டான். எல்லாம் மாமா எல்லாம் மாமா அப்படின்ட்டுவான்.
வெளியில் போகிறதுங்களா? சரி, பின்னீர் மட்டும் கொடுத்தாங்க, நாங்கள் வீட்டுக்கே போயிடுறோம்.
சரி சரிங்கட்டே போயிடுவான்.
இல்லை, காலையிலேருந்து வந்து நின்றுட்டு தானே இருக்கிறோம். நீங்கள் போங்க போங்கன்னு
ஆயிரம் லைன்
சரியா?
சொன்னால் நாங்கள்
அவன்கிட்ட கேள்றா, வாயை திறந்து கேள்றா, அது பண்ணி கொடுங்க அப்படின்னு கேளு.
லைனில் வாங்கப்பா, இங்கே வராதுன்னு தான் சொன்னேன். இங்கே ஒருத்தர் சொல்கிறது ஒருத்தர் கேட்கக்கூடாது.
சரியா? அவன் கூட கேட்பான்.
ரெண்டு பேர் நிற்பாங்கன்னா சொல்லிக்கு நான் வெளியே போயிடுறேன்.
சரியா?
சரி,
கொடுத்துருவான்.
லைனில் நின்று சாமி கும்பிட்றது வந்துக்கிறப்ப கோவப்படக்கூடாது எப்பவுமே.
கட்டி கொடுத்து அவனே கட்டி கொடுக்க சொல்கிறேன்பா.
கோவப்படலைங்க, சொல்கிறேன். நான்
போதுமா?
இப்போ நான் பொறுமையாக தான் நான்
காலையில் குழந்தைகளை விட்டுட்டு இருக்கிறேன்.
போதுமாடா? சப்போர்ட்டுங்க வேற.
குழந்தைகள் வச்சுக்கிறேன் வான்னு தான் நான் கூப்பிட்டுக்கிறேன்.
அவன் கேள்றா.
வரணும் தான் நீங்கள் நேரம் வரைக்கும் என்ன ஒன்று கூப்பிட்டு தான் இருக்கிறேன்.
நீ கே நீ கேட்க மாட்டான் தாயே. வாயை திறந்து கேட்டா ஐயோ அவர்கிட்ட போய் எப்படி கேட்கறது எங்க மாமன்?
நீ அடுத்து போய்க்காரு. திரும்பி போறேன்னு வாயில் எப்பவும் சொல்லி பழகாத. கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்றத வந்துக்கிறேன்.
நான் சொல்றேன்டா,
நாங்கள் ஏதாச்சும் தப்பாக ஏதாச்சும் சொன்னோம் புறவுக்கு போய் நின்று உள்ள வராதுன்னு
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கூட்டத்தில் அங்கிருந்து காலையிலேருந்து
சரி சரி
அவன் கொடுப்பான்,
லைன்லேயே நின்றுட்டு.
போம்மா.
அவனுக்கு பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறான்.
லைன் வந்து கார் காருக்கு அப்படித்தான் சொல்லி என்ன சொல்லி அவரை இறக்கி விட்டு வெளியே வந்துடுறேன். நீங்க போய் சாமி கும்பிட்டு கரெக்டாக சொல்லிடுறேன்.
அவன் அப்படிதான். அவன் வந்து
போமா, இதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல முடியாது.
நீ நல்லா நினைக்கிற, அவன் இவன் கொஞ்சம் கொடுத்தேன்னா இவன் கொஞ்சம் வளர்ந்துருவானோ அப்படி.
அவர் பேசிடுவார், நான் அதனால பேச வேணாம்னு விட்டு வச்சுக்கிறேன். அப்படித்தான் பண்ணுறதுன்னே சொல்லுங்க. அவர் கொடுக்க மாட்டாரு.
டேய், அவனை விட ஒரு மடங்கு உன்னை நான் வளர்த்து காமிக்கிறேன்டா.
நான் வெளியே வந்துடுப்பா அப்படின்னு வருவார்.
சரியா?
சரிங்களா?
அவனோட ஒரு மடங்கு வளர்த்து காமிக்கிறேன் நான்.
நானும் ஒரு மணி நேரம் உட்காந்து பார்த்துட்டு தான் இருந்தேன்.
சரியா? அன்னைக்கு நான் யாருன்னா நீ கே கேட்டுக்க.
தெரியாம தான் வெளியே வந்தேன்.
நீனு இவனை சட்டையை தூக்கி போட்டு போக சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். சரியா?
லைனுக்கு போங்க.
ஓடா, பார்த்துக்கலாம்டா.
லைன்ல வந்தா பரவாயில்ல, ஏன் உள்ள வரீங்க? லைன்.